தமிழ் இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை வில்லிவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள காமகோடி திருமண மஹாலில் இவர்களும் நம் உறவுகள் அறக்கட்டளை சார்பாக மாற்றுத்திறனாளிகள் மறுமலர்ச்சி நலத்திட்ட உதவி வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனை நிறுவன தலைவர் மேத்யூ ரஞ்சித் அவர்கள் சிறப்பாக நடத்தினார். இந்நிகழ்வில் வில்லிவாக்கம் பகுதி காவல் உதவி ஆணையர் சிதம்பரமுருகேசன் அவர்களும் வில்லிவாக்கம் பகுதி மாமன்ற உறுப்பினர் கூப்பி ஜெயின் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மற்றும் இந்நிகழ்வில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மற்றும் இந்நிகழ்வில் சாதனையாளர்களின் அறிவுரைகள், சுயதொழில் மேம்பாட்டு முன்மாதிரிகள், அறக்கட்டளை கொடி அறிமுகம், சமூக ஆர்வலர்களை பாராட்டி கௌரவப்படுத்துதல், சிறப்பு விருந்தினர்களை கனப்படுத்துதல் மற்றும் அன்பில் விருதுகள் வழங்கும் நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் இறுதியில் அறுசுவை உணவுடன் விழா இனிதாக நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நியூஸ் எயிட்டி தமிழ் செய்திகளுக்காக சி ராஜா.
எனக்கா இத்தனை கிருப, என் மேல் அளவற்ற கிருப. எனக்கா இத்தனை கிருப, என் மேல் அளவற்ற கிருப. என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருப இன்று தேடி வந்ததே. என்னை விட எத்தனை பேர் தகுதியாக இருந்தும் என்ன மட்டும் கிருப இன்று உயர்த்தி வைத்ததே. உங்க கிருப என்னை வாழ வைத்ததே. உங்க கிருப என்னை தூக்கி சுமக்குதே. உங்க கிருப என்னை வாழ வைத்ததே. உங்க கிருப என்னை பாட வைத்ததே.
Holy, holy are you, Lord God Almighty. Worthy is the Lamb, worthy is the Lamb. Amen. Holy.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளில கூட இவர்களும் நம் உறவுகள் என்கிறதான அறக்கட்டளை மூலமாக மாற்றுத்திறன் அவர்களுக்கு இந்த அறக்கட்டளை மூலமாக அநேக பொருட்களை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இந்த நாளில கூட வாக்கர் மற்றும் மளிகை பொருட்கள், அது மட்டும் கிடையாது, அந்த ஏர் மிஷின், இது போல அநேக பொருட்களை இந்த அறக்கட்டளை மூலமாக கொடுத்துருக்குறாங்க. இது ஒவ்வொரு வருடமும் இதை தலைமையெடுத்து நடத்துகிற அருமையான ரஞ்சித், அருமையான அவர் மூலியமாக அவரோடு கூட இணைந்து அநேக செயல்பட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, இவர்களும் உறவுகள் இது மூலியமாக அநேக மக்கள் பயனடைந்து கொடுக்குறாங்க. இந்த காரியத்தில் பங்கு பெறுவது ரொம்ப சந்தோஷம். இதில் வந்து அநேக பங்கு பெற்றிருக்கிறாங்க. வந்த அத்தனை பேரும் மகிழ்ச்சியோட கடந்து சென்று இருக்கிறாங்க. இதுல பங்கு பெற்ற அத்தனை பேரும் நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். இதை தாங்கின அவங்கள வாழ்த்துகிறோம். அநேக ஆஹ் சொன்னது போல வலது கை செய்வது இடது கை தெரிகிறது சொல்லியிருக்காங்க. ஸோ அநேக கொடுத்து உதவி செய்திருக்கிறாங்க. அவங்களது அவர்களையும் நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். முக்கியமாக இந்த நாளில் கூட ஆறு முதல் முடிவு வரை எந்த ஒரு தடையில்லாதபடிக்கு இந்த ப்ரோக்ராம் நடந்து இருக்கிறது. இதற்காக ஒத்துழைத்து அநேகர் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் நீங்களும் இப்படிப்பட்ட இவர்களும் நம் உறவுகளை நீங்க நேசிங்க, நீங்க பாசத்தோடு இருங்க. மனப்பூர்வமா கொடுத்திருக்கிறாங்க, தாங்கி இருக்கிறாங்க. முக்கியமாக சொல்ல வேண்டுமானால் அருமையான இந்த தலைமையெடுத்து நடத்துகிற ரஞ்சித், அருமையான அவர் அநேக சொன்னது போல மனப்பூர்வமாக தாழ்மையாக தியாகத்தோடு கூட உண்மையோடு கூட அவர் செய்து கொண்டிருக்கிறாங்க. அவரோடு கூட அநேக உறவுகள் இருக்கிறாங்க. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா அவர் பின்பதாக பார்த்தீங்கன்னா அநேக மக்கள் இருக்கிறாங்க, அதை மனப்பூர்வமா கொடுத்திருக்கிறாங்க. சொன்னது போல வலதுகை செய்வது இடதுகை தெரிவிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதற்காக நீங்க தொடர்ந்து நீங்க ஊக்குவிங்க. ஆஹ் இதுல பணியாற்றுகிற ஒவ்வொருவருக்கும் உங்கள் ஆசீர்வாதம் நிச்சயமாக தேவை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனால இது ஆசீர்வாதமா நடந்திருக்கிறது, இது வெற்றிகரம் நடந்திருக்கிறது. இது வெற்றிகரம் நடத்தி கொடுத்த அநேக நல்லுள்ளங்களுக்கு இந்த அறக்கட்டளை சார்பாக அருமையான ஆஹ் ரஞ்சித் ஐயா சார்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களை யாவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமென்.
உங்க பெயர்? உங்க பெயர்?
ப்ரே பண்ணுவா பேர் பேர் சரி, பேசுமா பேசுறதுவா?
ஆ, பண்ணுங்க. பேர் பேர். ஆ, உங்க பேர் என்ன? உங்க பேர் ஆ, சொல்லுங்க.
என் பேர் பாஸ்டர் பர்னபாஸ். இதனால் கூட அருமையான பாஸ்டர் ரஞ்சித் ஐயா கூட சேர்ந்து செயல்படப்படும்படியாக இப்படிப்பட்ட ஒரு கிருபை எனக்கு கிடைச்சிருக்கிறது. ஏன்னா நானும் ஹாஸ்டல்ல படிச்சிருக்கிறேன். ஸோ அந்த அருமை எங்களுக்கு தெரியும். ஸோ நாங்கள் வந்து பண்ண அந்த உணவு, அந்த ஸ்நாக்ஸ்க்கெல்லாம் வந்து எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட நல்ல ஒரு உள்ளங்களை அவர் கொடுத்துருக்குறாங்க. அதாவது எங்களால் பெரிய தொகை கொடுக்க முடியலன்னு கூட ஒரு சின்ன காரியம் அவரோடு கூட இணைந்து செயல்படப்பட முடியாத வருஷம் வருஷம் இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு உள்ளங்களை கொடுத்திருக்கிறாங்க. அதை நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். என் பேர் பாஸ்டர் பர்னபாஸ். அவங்க அத்தனை பேருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
உறவுகள் அறக்கட்டளை தலைவரும் நிறுவனமாயிருக்கிற மேத்யூ ரஞ்சித் இந்த நாளில கிட்டத்தட்ட எண்பது பேர் மாற்றுத்திறனாளி மக்களுக்கு வாக்கர் கொடுத்திருக்கிறோம், வீல் சேர் கொடுத்திருக்கிறோம், எல்போ ஸ்டிக் கொடுத்திருக்கோம், ஹேண்ட் ஸ்டிக் கொடுத்திருக்கிறோம். இன்னும் ஒரு முப்பது பேருக்கு மளிகை பொருட்கள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இதை தொடர்ந்து செய்வதற்கு எங்களுக்கு அநேக நல்லுள்ளங்கள் உதவி இருக்கிறாங்க. உதவின அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நான் நன்றி சொல்றேன். ஆஹ் விசேஷமா ஆஹ் இந்த நாள்ல வந்த எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியா போனாங்க. ஆஹ் கடந்த வருஷம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு ஆஹ் பார்வை இல்லாத மக்கள் ரயில்ல வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நாங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உள்ள தொகுப்பு அவங்களுக்கு இலவசமா கொடுத்தோம். அதுக்கு முன்பதாக வாழ்நாள் வியாதியா இருக்கிற மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருக்கு மேலாக அவங்களுக்கு ஒரு மாதத்திற்கு உண்டான எல்லா தேவைகளையும் நாங்க கொடுத்தோம். அப்படி தொடர்ந்து வருஷம் வருஷம் நாங்க ஒவ்வொரு பெரிய நிகழ்வாக பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, இவர்களும் நம் உறவுகள் அறக்கட்டளை சார்பாக மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு ரோட்டோரத்துல இருக்கிற மக்களுக்கு நாங்க சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். ஆறு முதியோர் இல்லங்களுக்கு வாரத்துல இரண்டு முறை சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். நாலு குழந்தைகளுடைய இல்லத்திற்கு வாரந்தோறும் ரெண்டு நாள் நாங்க சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மன வளர்ச்சி குன்றிய பிள்ளைகள் அவங்க ஒரு அஞ்சு பேர் குடும்பத்திற்கு நாங்கள் அவங்க மாதத்திற்கு உண்டான மளிகை பொருட்கள் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் கேன்சரால பாதிக்கப்பட்ட எக்மோர் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு நாங்கள் செய்துட்டு இருக்கோம். அதனை தொடர்ந்து கிராமங்கள்ல இருக்கக்கூடிய டிபி காசு நோயினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க ஹெல்த்துக்கு உண்டான எல்லா நியூட்ரிஷன் பொருட்களும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். தொடர்ந்து எங்களுடைய பணி சிறக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, எங்களுக்காக நீங்கள் உங்களுடைய காரியங்களை நீங்க தாங்குவீங்கனால் இன்னும் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாங்க இப்ப கொடுத்தது எண்பது பேர் தான், ஆனால் எங்களுக்கு வந்தது கிட்டத்தட்ட இருநூறு பேருக்கு மேல எங்களுக்கு ரெக்வஸ்ட் வந்தது. எண்பது பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் குறைஞ்சபட்சம் ஆஹ் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேல உள்ள பொருட்கள் தான் நாங்க கொடுத்தோம். ஆஹ் அப்படி நிறைய காரியங்கள் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். நீங்களும் ஆஹ் எங்களுடைய அறக்கட்டளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இவர்களும் நம் உறவுகள் அறக்கட்டளை ஆஹ் யூடியூப் சேனல் இருக்கு, ஃபேஸ்புக் மேத்யூ ரஞ்சித் அப்படின்ற ஃபேஸ்புக் இருக்கு. அது மூலியமா நீங்க எங்களை ஃபாலோ பண்ணும்போது எங்களுடைய நிகழ்வு எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளலாம். அந்த விழாவை சிறப்பித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். Thank you thank you.
பெயர் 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 நேம்
சரி, ஓகே.
ஆஹ்
என்ன என்ன பண்ணுவார் நீங்க?
என்னுடைய பெயர் மேத்யூ ரஞ்சித். இவர்களும் நம் உறவுகள் அறக்கட்டளையுடைய நிறுவனர் மற்றும் தலைவராக இருக்கிறேன். இந்த அறக்கட்டளை துவங்கினதும் அதை நடத்தி கொண்டிருக்கும் ஆஹ் நான் தான் மேத்யூ ரஞ்சித் ஆகிய நான் தான் அதை நடத்தி கொண்டிருக்கிறேன். என்னோட என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய குடும்பத்தார் மற்றும் என்னுடைய நண்பர்கள், என்னுடைய உறவினர்கள் எல்லோரும் என்னோடு இணைந்து இந்த பணியை நாங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம்.